ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna Farmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே ஜெர்சி மாடுங்க. ஒன்று வந்து பல் போடாத கிடேரி, ஒன்று வந்து கைக்கறவை மாடுங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. தலையத்து கிடாரி, ஒம்பது மாதம் சினைங்க. பல் ஒம்பது மாதம் சினைங்க. இன்னும் பல் போடாத கிடேரி, தெளிவான கிடேரிங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. கிடேரி நல்ல த நல்ல ஜாதிக்கு உரான கிடேரி, நல்லா கொம்பு ஆஸ் கொம்பில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல கிடேரி நீளம் உயரம் நல்லா பெருவட்டில் இருக்குதுங்க. நல்ல கலர், நல்ல கலருங்க. சந்தன பிள்ளை க சந்தன பிள்ளை கலரில் இருக்குதுங்க. மடிச்சட்டு நல்லா மடிக்கட்டுங்க. நல்லா அடைச்ச பை வர அடைச்ச மடிச்சட்டாக இருக்குது. உள்மடி மாடு நல்லா அடைச்ச பை சட்டாக இருக்குதுங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குதுங்க. கிடேரிக்கு வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. அடர் தீவனம் தாலி தீவனம் கிடேரி தெளிவாக எடுத்துக்குதுங்க. நல்ல கிடேரிங்க. இன்னும் பல்லே போடல. பல் போடாதே கிடேரி வந்து பார்த்திங்கன்னா ஈத்து மாட்டுக்கு அந்த அளவுக்கு மடிச்சிட்டு இருக்குமோ அந்தளவுக்கு நல்லா மடிச்சிட்டு இருக்குதுங்க. கிடேரி நயம் இருக்குது, நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யலாம் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த சந்தனப்பிள்ளை சந்தனப்பிள்ளை கிடேரியோட விற்பனை விலை, பல் போடாத கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. தெளிவாக இருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் தலையத்துலேயே ஒரு பத்து லிட்டர் தலவுசாக கறக்குங்க. அஞ்சு அஞ்சு லிட்டர் தலவுசாக பத்து லிட்டர் பால் வரும். அந்தளவுக்கு கிடையாது. தரம் இருக்குது, நைஸ் இருக்குதுங்க, மடிச்சிட்டு இருக்குது. நாலு காம்புகள் ஒரே சீராக இருக்குதுங்க. நல்ல மடிக்கட்டில் இருக்குதுங்க. தெளிவான கிடேரிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா மூன்றாம் ஈத்து. இப்போ அடுத்து சினையான நாலாவது ஈத்துங்க. செனை ஊசி போட்டிருக்காங்க. செனை ஊசி போட்டு ஒரு இருபது நாட்கள் தான் ஆகுதுங்க. கைக்கிறவ மாடு, கண்ணை விற்றாச்சுங்க. கை கண்ணு இல்லாமல் கைக்கிறவையாக கறக்கிறதுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டுக்கு கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாதுங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. மாடு நல்லா பெருங்கூட்டான மாடு. செவலையில் கொஞ்சம் க கற்காடிச்ச மாதிரி செம்பூத்துக்காரி மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் செவலையில் கற்காடிச்ச மாதிரி இருக்கும். மாடு நல்லா பெருங்கூட்டான மாடு, ஈடுதாக்கான மாடுங்க. நல்லா மடிச்சட்டுங்க. நல்லா பைகால் தெளிவாக நல்லா மடிச்சட்டு நல்லா மடிச்சட்டு நாலு காம்புகள் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா நைஸ் இருக்குது மாடு, உடசல் இருக்குதுங்க. மாடு அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கண்டிஷனுக்கு மூணு மூணு காலைல ஒரு மூன்றரை, சாயந்தரம் ஒரு மூன்றரை, ஏழு லிட்டர் பால் வருதுங்க. நம்ம வந்து ஆறு லிட்டர் பாலுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம். நேரம் மூணு லிட்டர் பாலுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாங்க. நீங்கள் என்ன கொண்டு போய் சப்பளை பண்ணி நல்லா சீம்புல் நல்லா கம்பளி காய்ச்சி வச்சு நல்லா தெளிவு பண்ணிங்கன்னா பால்லாம் ஏறி வருங்க. இளங்கன்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு லிட்டர் கறந்த மாடு, தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரரூவா சொல்லுதுங்க. அந்த கைக்கிற மாட்டோட விற்பனை விலை இருபத்தி ஏழு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுங்க.